இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபோன்பே ஸ்கேம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்களுக்கு இன்றைக்கி ஒரு கால் வந்துச்சுங்க. என்னன்னு எடுத்து பார்த்தோம்னா, ஃபோன்பே கம்பெனிலேருந்து பேசுகிறோம், நீங்கள் ஃபோன்பே ஆப்பு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கங்க. இல்லைங்க, எங்கள் இடத்துல ஃபோன்பே ஆப் இல்லை, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நாங்கள் ஃபோன்பே பேங்க்லேருந்து பேசுகிறோம். ஃபோன்பே பேங்க் எந்த பேங்க்குன்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இல்லைங்க, ஃபோன்பே இல்லை எங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால், இல்லை அப்போ கூகுள் பே எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, எங்கள்கிட்ட கூகுள் பே எதுவுமே இல்லை, நாங்கள் அந்த மாதிரி ஆப்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அப்போ நீங்கள் எதுவும் பேங்க் அக்கௌண்ட்டு வேறு எதுலையா வச்சுருக்கீங்களா அப்படின்னு, நீங்கள் யாருங்க, எதை எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் பேங்க்லேருந்து தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, நாங்கள் எந்த பேங்க்லேயும் அக்கௌண்ட்டும் வைக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் டக்குன்னு ஃபோன் காலை கட் பண்ணிட்டாங்கங்க. நான் அந்த கால் ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. முக்கியமாக பெண்கள் எல்லோரும் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க அதிகமாக கால் பண்ணுறது எல்லாமே பெண்களோட நம்பருக்கு தாங்க கால் பண்ணுறாங்க. டக்குன்னு கேட்டவுடனே நம்ம சொல்லிடுவோம்னு சொல்லி பெண்களோட நம்பருக்கு தான் கால் பண்ணுறாங்க. பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. யாரும் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கே பெண் ஃபோன்பே வச்சுருக்கீங்களா, கூகுள் பே வச்சுருக்கீங்களா, உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லி தவிர்த்துருங்க. இல்லாட்டி நம்ம தான் நம்மளோட பணத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுன்றக்காண்டி தாங்க சொல்கிறேன்.